ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக சொல்லணும்னு தோணிகிட்டே இருந்த ஒரு வீடியோ தான் இது. 10 ரூபாய், 20 ரூபாய், 5 ரூபாய் காயினெல்லாம் இருக்குல்ல, அதை பற்றின வீடியோ தான் இது. 5 ரூபாய் காயின் கூட நம்ம கையில் எடுத்ததும் நமக்கு இது 5 ரூபான்னு தெரிஞ்சிடும். சம்டைம்ஸ் அதுவும் கூட சரி, கொஞ்சம் காயின் வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, அதை கூட ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த 10 ரூபாய் 20 ரூபாய் இருக்குல்ல, அதை கண்டுபிடிச்சதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அர்ஜென்ட்டாக பஸ்ஸில், அதுக்கப்புறம் ஷேர் ஆட்டோவில், கடையில், இந்த இதுலலாம் நம்ம காசு எடுத்து கொடுக்கும்போது 20 ரூபா காயினை வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருந்தேங்க. நிறைய இடத்துல வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம காசை செக் பண்ணி பார்த்தோன்னா 20 ரூபா காயினை 10 ரூபான்னு நினச்சி கொடுத்துருக்கேன் அப்படின்னு தெரிய வருங்க. நிறைய ஷேர் ஆட்டோவில் தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஏன்னா இறங்குனதும் அவங்க போகிறதுக்கு அர்ஜென்ட்டாக சீக்கிரம் காசு கொடுங்க காசு கொடுங்க அப்படின்வாங்க. கையில் எடுத்து வச்சுருந்தா கூட நான் வந்து தெரியாமல் 10 ரூபா மாதிரியே 20 ரூபா இருக்குல்ல, அதனால் கொடுத்துருந்தேன். இந்த 20 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் எனக்கு வித்தியாசமே கண்டுபிடிச்ச முடியலை. கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது ஓரத்தில் தான், அதை நம்ம நல்லா கூர்ந்து கவனித்து தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி என்னால் கொடுக்க முடியலை. உங்களுக்கு எப்படி 20 ரூபாயும் 10 ரூபாயும் ஈஸியாக நீங்கள் பிரித்து கொடுத்துருந்தீங்களான்னு சொல்லுங்கள். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, 20 ரூபாயும் 10 ரூபாயும் நம்ம ஏன் சேர்த்து வைக்க போகிறோம்? 20 ரூபா காயினை தனியாக வச்சு அது கிடச்ச உடனே செலவு பண்ணிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கிடச்சி அதை நான் பர்ஸில் போட்டு வச்சேன்னா அது எனக்கு 10 ரூபாய் ஆகிடுதுங்க, 20 ரூபா. அதனால வந்து 10 ரூபா காயின் 20 ரூபா காயின் நம்ம கையில் கிடச்சிச்சின்னா முதல்ல இப்போ 20 ரூபா காயினை வந்து செலவு பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து 10 ரூபாய் நினச்சி 20 ரூபா காயின் கொடுத்துருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். நான் வந்து நிறைய 20 ரூபா காயினை வந்து 10 ரூபா காயின் சொல்லி கொடுத்துருக்கேன். வீட்டில் வந்ததுக்கப்புறம் தான் இது எனக்கு தெரிய வரும். நீங்களும் என்ன மாதிரி ஏமாந்துருக்கீங்களா சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீலக்கடலுடன் இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.